ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா இந்த கட்சி தான் திரும்ப வந்து ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி புதிய கருத்து கணிப்பு முடிவு வந்து வெளியாயிருக்கு. இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து மூட் ஆஃப் the nation அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு முடிவு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து சட்டமன்ற தேர்தலுக்காக வெளியிடாமல் இப்போதைக்கு மக்களவை தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி முடிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் 45% வாக்குகளோட திமுக கூட்டணி திரும்ப 38 தொகுதியில் வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய 39 தொகுதியில் 38 தொகுதியில் திமுக தான் திரும்ப வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி 33% வாக்குகளோட அதிமுக கூட்டணி ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதிமுகவுக்கு வாக்குகள் கிடைச்சாலுமே கூட வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு தொகுதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தவெகவுக்கு 15% வாக்குகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாது, ஆனால் வாக்குகள் அப்படின்னு பார்த்தோன்னா 15% கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இதற்கு முன்னதாக பார்த்தோன்னா ஸ்பிக் மீடியா வந்து ஒரு கருத்து கணிப்பை வந்து எடுத்திருந்தாங்க. அந்த முடிவை வந்து நியூஸ் 7 வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து பெரும்பாலான இடங்களில் பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு வந்து நல்ல பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து நம்ம சென்னை பகுதிகள் எடுத்துக்கிட்டோன்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தாம்பரம், திருவொற்றியூர், பெரம்பூர், ஆர்கே நகர், மாதவரம், பல்லாவரம் இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தோன்னா யாருக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா திமுகவுக்கு தான் அதிகமான வெற்றி வாய்ப்பு வந்து இருக்குது. இன்னொரு புறம் வந்து அதிமுக கிட்டத்தட்ட திமுக வந்து நெருங்குறாங்க, பட் வந்து ஜெயிக்க முடியாத ஒரு சூழல் வந்து இருக்குது. அதே மாதிரி தவெகவுக்கு வந்து நிறைய இடங்களில் வந்து அதிமுகவை விட அதிகமான ஓட் பேங்க் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு சூழல் வந்து உண்டாயிருக்கு. இன்னொரு புறம் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து 10% மேலே எந்த ஒரு தொகுதியிலையுமே வந்து ஓட் பேங்க் இல்லை, இப்போதைக்கு தேர்தல் வச்சாங்கன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.